கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தேவன் தாமே உங்களை உங்களுடைய குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய தினத்தின் தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வசனம் வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். செய்தியின் தலைப்பு, வஸ்திரங்களை காத்துக்கொள்ள விழித்திருங்கள். அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, விழித்திருங்கள் என்ற செய்தியை தொடர்ந்து நாம் கேட்டுக்கொண்டு வருகிறோம். அதில் ஐந்தாம் பாகத்தை இன்றைய தினத்தில் நாம் தியானிக்கப் போகிறோம். எனக்கு அருமையானவர்களே, விழித்திருக்க வேண்டும், எச்சரிப்பாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நான்கு பாகத்திலே நாம் இச்செய்தியை கேட்டுக்கொண்டு வருகிறோம். இன்றைய தினத்தில் வஸ்திரங்களை காத்துக்கொள்ள விழித்திருங்கள் என்று இந்த தலைப்பிலே உங்கள் மத்தியிலே செய்தியை கொண்டு வருகிறேன். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. வெளிப்படுத்தின விசேஷத்திலே வாசிக்கும் போது, இதோ திருடனைப் போல வருகிறேன், தன் மானம் காக்கப்படத்தக்கதாக நிர்வாணியாய் நடவாதபடி விழித்து கொண்டு தன் வஸ்திரங்களை காத்து கொள்ளுகிறவன் பாக்கியவான் என்று சொல்வதை பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ ஜனமே, வஸ்திரத்தை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். அவ்விதமாக காத்துக்கொள்ள நாம் விழிப்புள்ளவர்களாக, ஜாக்கிரதை உள்ளவர்களாக, எச்சரிப்பு உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று வேதம் நம்மை வலியுறுத்துகிறது. அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, விழித்து கொண்டு வஸ்திரங்களை காத்துக்கொள்ளுங்கள். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே ஆள் பாதி ஆடை பாதி என்பார்கள், நாம் அறிந்திருக்கிறோம். ஒவ்வொரு உத்தியோகத்திற்கும் ஒவ்வொரு யூனிஃபார்ம் என்று சொல்லக்கூடிய உடைகள் உண்டு. அதை குறித்து நாம் கண்டிருக்கிறோம், பார்த்து வருகிறோம், அறிந்திருக்கிறோம். ஒவ்வொருவருக்கும் ஒரு தனி உடைகள். தபால் எடுத்து வருபவர்களுக்கு ஒரு தனி உடை, போலீஸ் அதிகாரிகளுக்கு ஒரு தனி உடை, இராணுவ அதிகாரிகளுக்கு ஒரு தனி உடை, அதுபோல் டாக்டர்களுக்கு ஒரு தனி உடை, அதுபோல் நர்ஸுகளுக்கு தனியான ஒரு உடைகள் உண்டு. இவ்விதமாக நாம் பார்க்கும்போது ஒரு சாதாரண வேலை செய்கிற ஆட்களானாலும் சரி, அவர்களுக்கும் அந்த தொழிலினுடைய நிறுவனத்திலிருந்து ஒரு உடை கொடுக்கப்படுகிறது என்று பார்க்கிறோம். எனவே அவர்கள் அந்த உடையை அணிந்து அந்தந்த ஸ்தானத்தில், அந்தந்த பகுதியில், அந்தந்த அதிகாரத்தில் அவர்கள் இருக்கிறார்கள், இருந்து வருகிறார்கள், போகிறார்கள், தங்கள் வேலைகளை செய்கிறார்கள் என்று நாம் அறிந்திருக்கிறோம். இங்கே வேதத்திலே வாசிக்கும் போது மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, இதோ தன் வஸ்திரத்தை நீ காத்துக்கொள், அவ்விதமாக நீ காத்துக்கொள்வையானால் நீ பாக்கியவானாயிருப்பாய் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, இஸ்ரவேலுக்கு உடைகளை குறித்து அநேகவித பிரமாணங்கள் உண்டு வேதத்திலே வாசிக்கிறோம். புருஷருக்குரிய உடைகள் உண்டு, ஸ்திரீகளுக்குடைய உடைகள் உண்டு. ஆனால் புருஷனுடைய உடைகள் ஸ்திரீ அணியக்கூடாது, அப்படியே ஸ்திரீகளுடைய உடைகளை புருஷர் அணியக்கூடாது என்று உபாகமம் 22ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். இன்றைய தினத்தின் நிலையை நீங்கள் சோதித்து பாருங்கள். எவ்விதமாக நாம் கீழ்ப்படுகிறோம், எவ்விதமாக காத்துக்கொள்கிறோம், எவ்விதமாக விழிப்புணர்வுகளாக இருக்கிறோம் என்று. எனக்கு அருமையானவர்களே, ஆசாரியருக்குரிய வஸ்திரங்களை குறித்து கர்த்தர் எழுதி வைத்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இன்று ஆசாரியர்களை குறித்து நாம் பார்க்கும்போது எவ்விதமாக உடைகளை அணிந்து அவர்கள் எவ்விதமாக காரியங்களை செய்கிறார்கள் என்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம். இதை குறித்து பார்க்கும்போது பழைய ஏற்பாட்டில் யாத்திராகமம் 31ஆம் அதிகாரம் 10-11 மிக தெளிவாய் எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, சிருஷ்டிப்பிலே கர்த்தர் ஆதாமுக்கு ஒரு மகிமையின் வஸ்திரத்தை கொடுத்திருந்தார் என்று பார்க்கிறோம். அவர்கள் எவ்விதமாக மகிமையின் வஸ்திரத்தோடு ஜீவித்தார்கள் என்பதையும் நாம் அறிவோம். ஆனால் அவன் பாவம் செய்தபோது சாத்தான் அந்த மகிமையின் உடையை, வஸ்திரத்தை உரிந்து கொண்டு ஓடிப்போய்விட்டான் என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஆகவே அவர்கள் தங்கள் நிர்வாணிகளாக காணப்பட்டார்கள் என்றும் அவர்கள் தேவ சமூகத்தில் வர முடியாதபடி பயந்தார்கள் என்பதையும், மரங்களுக்கு செடிகளுக்கு புதார்களிலே போய் ஒளிந்து கொண்டார்கள், கர்த்தருடைய சமூகத்தில் வர முடியவில்லை, மகிமையின் வஸ்திரத்தை இழந்தது நிமித்தமாக என்று பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஆனாலும் கூட தேவனாகிய கர்த்தர் அத்தி இலைகளை ஆடையாக அவர்கள் உடைத்து உரை உடுத்திருந்த போதும் அன்றைய தினம் ஆதாம் ஏவாளின் பரிதமான நிலைமை, அதை கண்டு கர்த்தர் அவர்களுக்காக தோல் உடையை கொடுத்தார் என்று நாம் வாசிக்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, நாம் பார்க்கும்போது ஆதியாகமம் புஸ்தகத்தில் இவைகளை குறித்து நாம் வாசிக்க முடியும். இன்று நமக்கு விசுவாசியாகிய நமக்கு அவர் கொடுத்திருக்கிற மகிமையான வஸ்திரம் என்ன என்று பார்க்கும்போது ரட்சிப்பின் வஸ்திரங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் ரட்சிக்கப்பட்டு இருக்கிறோம். எனவே நமக்கு ரட்சிப்பின் வஸ்திரத்தை இயேசு கொடுத்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, வேதத்திலே நாம் வாசிப்போமேயானால் ஏசாயா 61ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே வாசிப்போமேயானால், இன்று கர்த்தர் ரட்சிப்பின் வஸ்திரங்களையும் நீதியின் சால்வையும் உங்களுக்கு உடுத்துவிக்கிறார் என்று சொல்லி ஏசாயா 61ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். இந்த ரட்சிப்பின் வஸ்திரங்களை உடுத்துவதற்கு உங்களுக்கு பாவ மன்னிப்பு மிக அவசியமாக இருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, இயேசு யார் பாவங்களை மன்னிக்கிறாரோ அவர்களுக்கு ரட்சிப்பின் வஸ்திரம் கிடைக்கப்படுகிறது. எனக்கு அருமையானவர்களே, லூக்கா 1ஆம் அதிகாரம் 77ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, உங்களுடைய பாவங்களை மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி உங்களை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவர் என்று அங்கு வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல எனக்கு அருமையானவர்களே, 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் அவர் பாவங்களை மன்னிக்கிறவராக, அநியாயத்தை நீக்குகிறவராக, அவருடைய இரத்தம் சுத்திகரிக்கப்படுவதாகவும் அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறார் என்று 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். பாவ மன்னிப்பு மிக அவசியம். லூக்கா 1ஆம் அதிகாரம் 77ஆம் வசனத்தில் சொல்லுகிறது. எனவே ரட்சிப்பின் வஸ்திரத்தை அணிந்திருக்க வேண்டும். ரட்சிப்பின் வஸ்திரத்தை இழந்து போகாதபடி நாம் காத்துக்கொள்ள விழித்திருக்க வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, தேவஜனமாகிய நாம் மிகவும் எச்சரிப்பாக இருக்க வேண்டும். இயேசுவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தினால் இந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை நாம் பெற்றிருக்கிறோம். இது சாதாரணமான வஸ்திரம் அல்ல எனக்கு அருமையானவர்களே. இயேசுவின் இரத்தத்தால் கிடைக்கப்பட்ட வஸ்திரம், ரட்சிப்பின் வஸ்திரம். வேதத்திலே வாசிக்கும் போது பேதுரு இவ்விதமாக சொல்லுகிறார், அழிவுள்ள வஸ்திரமாகிய வெள்ளியினாலும் பொன்னினாலும் அல்ல, மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட இரத்தத்தினால் மீட்கப்பட்டீர்கள் என்று 1 பேதுரு 1ஆம் அதிகாரம் 18-19 வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, இரட்சிப்பின் வஸ்திரத்தை கரைப்படாமல் நாம் காத்துக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, துதியின் உடையையும் நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, துதியின் உடையும் கர்த்தர் உங்களுக்கு கிருபையாய் கொடுத்திருக்கிறார். நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஓங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார் என்று சொல்லி ஏசாயா 61ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அருமையான தேவஜனமே, நாம் வஸ்திரம் எப்படி காத்துக்கொள்ள வேண்டும், நாம் பெற்றிருக்கிற வஸ்திரத்தை குறித்து மிக தெளிவாய் இங்கே வேதம் நம்மை எச்சரிக்கிறது. நாம் விழிப்போடு இருப்போம். எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய தேவன் துதிகளுக்கு மத்தியில் வாசம் செய்கிற தேவன். ஹல்லேலூயா. நீங்கள் பரலோக ராஜ்யத்திலே நித்திய நித்திய காலமாய் அவரை துதித்து மகிழ வேண்டும் என்பதற்காகவே அந்த துதியின் உடையை உங்களுக்கு அவர் கொடுத்திருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். எச்சரிப்பாக இருங்கள். உங்கள் வஸ்திரங்களை காத்துக்கொள்ள விழித்திருங்கள். எனக்கு அருமையானவர்களே, வஸ்திரங்களை அசுத்திப்படுத்த வேண்டாம். எனக்கு அருமையானவர்களே, வெறும் சிலர் வெளியே காண்பிக்கிறது போல வெண் வஸ்திரம் தரித்து நடப்பவர்கள் மட்டுமல்ல. எனக்கு அருமையானவர்களே, வஸ்திரங்களை அசுத்தப்படுத்தாதபடி அதை பாதுகாத்தபடியினால் வெண் வஸ்திரம் தரித்த அவர்கள் என்னோடு கூட நடப்பார்கள் என்று சொல்லி அங்கே வெளிப்படுத்தின விசேஷத்தில் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். எனவே உங்களுடைய வஸ்திரத்தை குறித்து நீங்கள் எச்சரிப்பாகவும் விழிப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டியது அவசியம். காரணம், அதை காத்து கொள்ளுகிறவன், தன் வஸ்திரத்தை காத்து கொள்ளுகிறவன் பாக்கியவான் என்று பார்க்கிறோம். கர்த்தர் எந்த நிலையிலும் அவர் வரக்கூடும். எனவே வெளிப்படுத்தின விசேஷம் 16ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே, இதோ திருடனைப் போல வருகிறேன், தன் மானம் காணப்படாதபடிக்கு நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்து கொண்டு தன் வஸ்திரங்களை காத்து கொள்ளுகிறவன் பாக்கியவான் என்று சொல்வதை பார்க்கிறோம். விழித்து கொண்டு வஸ்திரங்களை காத்து கொள்ளுங்கள். தேவன் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.